என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் எழும்புவேன் அவர் பலத்தால். எத்தனை பேர் இந்த காலை வேளையில விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தையை நீங்களும் நானும் அறிக்கை செய்யும் போது நமக்குள்ள ஒரு பலன் உண்டாகி இருக்கிறது. ஓ, நமக்குள்ள ஒரு பலன் உண்டாகி இருக்கிறது. கழுகு போல எழும்ப செய்கிறவர். ஓ ஹalleluya, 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 ஹalleluya. ஓ, கழுகு போல எழும்ப செய்கிறவரே, ஓ நல்லவரே, நன்றிங்கப்பா. ஓ வல்லவரே, உமக்கு நன்றிங்க ஆண்டவரே. ஓ thank you Jesus. ஹalleluya, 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 ஹalleluya. ஓ ராஷா கரபரா கரபரா. ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை உண்டு. என்னை எழும்ப பண்ணு ஆண்டவர் என்னோடு இருப்பதால், நான் எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால், நான் எழும்புவேன் அவர் பலத்தால். கடைசியாக யாவரும் கரங்களை உயர்த்தி, என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால், நான் எழும்புவேன் அவர் பலத்தால். என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால், நான் எழும்புவேன் அவர் பலத்தால். ஹalleluya. நான் விசுவாசிக்கிறேன். ஏசாயா 27வது அதிகாரம் 6வது வசனத்தின்படி, ஓ அவருக்குள்ள வேர் பற்றுகிறவர்களாக, அவருக்குள்ள காய்த்து கனி கொடுக்கிறவர்களாக கர்த்தர் அப்பா, ஓ நான் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க எழும்ப பண்ணுகிறதுக்காய் நன்றி அப்பா. நீரே எங்களுக்குள்ள பலனாய் இருப்பதற்காய் நன்றி அப்பா. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்குள்ள பலனாக இருக்கிறவரே, எங்களை ஆட்கொண்டு நடத்துகிறவரே, உமக்கு நன்றிங்கப்பா. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். நீங்க எங்களை ஆட்கொண்டு நடத்துங்க. உம்முடைய கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹalleluya, ஹalleluya. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நல்லவர். ஆமென். அவரே நமக்குள்ள பலனாக இருக்கிறார். ஆமென். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். ஆமென். ஹalleluya. இன்றைய நாளிலும் நீங்களும் நானும் வாசிக்க வேண்டியதான வேதாகம பகுதிக்குள்ளாக கடந்து செல்வோம். இன்றைய நாளிலும் பழைய ஏற்பாடுல ஆதியாகமம் 13வது அதிகாரம், 14வது அதிகாரம், புதிய ஏற்பாட்டுல அப்போஸ்தலர் 7வது அதிகாரம். ஆதியாகமம் 13, 14, அப்போஸ்தலர் 7, 10 10 வசனங்களாக வாசிப்போம்க்கா.
ஆபிரகாம்
வாசிங்கக்கா. ஹalleluya.
அவனுக்கு உண்டான யாவும் அவனுடனே லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் வந்தார்கள். ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தான். அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும், பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாக தான் முன்பு கூடாரம் போட்டதும் தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிரகாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். ஆபிரகாமுடனே வந்த லோத்தும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாது இருந்தது. அவருடைய ஆஸ்தி மிகுதியாய் இருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்று. ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பரும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள். ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடபுறம் போனால் நான் வலப்புறம் போகிறேன், நீ வலப்புறம் போனால் நான் இடப்புறம் போகிறேன் என்றார். அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாய் இருக்க கண்டான். கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது. ஆமென்.
அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். ஆபிரகாம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். லோத்து அந்த யோர்தானுக்கு அருகான சமபூமியில் உள்ள பட்டணங்களில் வாசம் பண்ணி சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான். சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள். லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ண கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எபிரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். ஆமென்.
சிநெயாரின் ராஜாவாகிய அம்ராப்பேலும் ஏலாசாரின் ராஜாவாகிய அரியோகும் ஏலாமின் ராஜாவாகிய கெதர்லாகோமேரும் ஜாதிகளின் ராஜாவாகிய திதியாலும் இருந்த நாட்களில் அவர்கள் சோதோமின் ராஜாவாகிய பேராவோடும் கொமோராவின் ராஜாவாகிய பிர்சாவோடும் அத்மாவின் ராஜாவாகிய சிநெயாவோடும் செபோயீமின் ராஜாவாகிய செமேபேரோடும் சோவார் என்னும் பேலாவின் ராஜாவோடும் யுத்தம் பண்ணினார்கள். இவர்கள் எல்லாரும் உப்புக்கடலாகிய சித்தீம் பள்ளத்தாக்கிலே கூடினார்கள். இவர்கள் 12 வருஷம் கெதர்லாகோமேரை சேவித்து 13ஆம் வருஷத்திலே கலகம் பண்ணினார்கள். 14ஆம் வருஷத்திலே கெதர்லாகோமேரும் அவனோடே கூடியிருந்த ராஜாக்களும் வந்து அஸ்தரோத் கர்னாயீமிலே இருந்த ரெப்பாயீமரையும் காமிலே இருந்த சூசிமியரையும் சாவே கீரியாத்தாயிமிலே இருந்த ஏமியரையும் சேயீர் மலைகளில் இருந்த ஓரியரையும் வனாந்தரத்துக்கு அருகான எல்பாரான் மட்டும் முறியடித்து திரும்பி காதேஸ் என்னும் என் மிஸ்பாத்துக்கு வந்து அமலேக்கியருடைய நாடு அனைத்தையும் அத்சாத்சோன் தாமாரிலே குடியிருந்த எமோரியரையும் கூட சங்கரித்தான். அப்பொழுது சோதோமின் ராஜாவும் கொமோராவின் ராஜாவும் அத்மாவின் ராஜாவும் செபோயீமின் ராஜாவும் சோவார் என்னும் பேலாவின் ராஜாவும் புறப்பட்டு சித்தீம் பள்ளத்தாக்கிலே ஏலாமின் ராஜாவாகிய கெதர்லாகோமேரோடும் ஜாதிகளின் ராஜாவாகிய திதியோலோடும் சிநெயாரின் ராஜாவாகிய அம்ராப்பேலோடும் ஏலாசாரின் ராஜாவாகிய அரியோகோடும் யுத்தம் பண்ண புறப்பட்டு அந்த 5 ராஜாக்களோடும் இந்த 4 ராஜாக்களும் யுத்தம் பண்ணினார்கள். அந்த சித்தீம் பள்ளத்தாக்கு எங்கும் நிலக்கீல் உண்டாகும் கேணிகள் இருந்தது. சோதோம் கொமோராவின் ராஜாக்கள் முறிந்தோடி அங்கே விழுந்தார்கள். மீந்தவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போனார்கள்.
அப்பொழுது அவர்கள் சோதோமிலும் கொமோராவிலும் உள்ள பொருட்கள் எல்லாவற்றையும் போஜன பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். ஆபிராமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருட்களையும் மனிதராகிய எஸ்கோலுக்கும் அநேகருக்கும் சகோதரனாகிய மம்ரே என்னும் எமோரியனுடைய சமபூமியிலே அப்பொழுது குடியிருந்தான். தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிராம் கேள்விப்பட்ட போது அவன் தன் வீட்டிலே பிறந்த கைப்படித்தவர்களாகிய 318 ஆட்களுக்கும் ஆயுதம் தரிப்பித்து தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து ராக்காலத்திலே அவனும் அவன் வேலைக்காரரும் பிரிந்து பவிஞ்சுகளாய் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்குவுக்கு இடதுபுறமான ஓபா மட்டும் துரத்தி சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தார்கள். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருட்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான். அவன் கெதர்லா கொமோரையரையும் அவனோடு இருந்த ராஜாக்களையும் முறியடித்து திரும்பி வருகிற போது சோதோமின் ராஜா புறப்பட்டு ராஜாவின் பள்ளத்தாக்கு என்னும் சாவே பள்ளத்தாக்கு மட்டும் அவனுக்கு எதிர்கொண்டு போனான். அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாய் இருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியையும் உண்டாகியவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். ஆமென். அல்லேலூயா. 21 படி.
அந்த நாளை வாசிங்க ஆண்டி, அந்த நாளை வாசிச்சுங்க.
சோத்திரம் 4. சோதோமின் ராஜா ஆபிரகாமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமே, ஐஸ்வர்யவானா ஆவனாகினே என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சாட்சியாகிலும் சரட்டையாகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்வேன் என்று வானத்தையும் பூமியையும் உண்டாக்கியவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். வாலிபர் சாப்பிட்டது போக என்னுடனே வந்த ஆனேர், எஸ்கோல், மம்ரே என்னும் புருஷனுடைய பங்கு மாத்திரமே வர வேண்டும். இவர்கள் தங்கள் பங்கை எடுத்துக்கொள்ளட்டும் என்றான். ஆமென்.
அடுத்து அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா.
அப்போ பிரதான ஆசாரியன் அவனை நோக்கி, காரியம் இப்படியா இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு அவன், சகோதரரே, பிதாக்களே, கேளுங்கள். நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் காரானூரிலே குடியிருக்கிறதற்கு முன்னமே மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும்போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்றார். அப்பொழுது அவன் கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு காரானூரில் பண்ணினான். அவனுடைய தகப்பன் மரித்த பின்பு அவ்விடத்தை விட்டு நீங்கள் இப்பொழுது குடியிருக்கிற இத்தேசத்திற்கு அவனை அழைத்து கொண்டு வந்து குடியிருக்கும்படி செய்தார். இதிலே ஒரு அடி நிலத்தை ஆகிலும் அவனுடைய கையாட்சிக்கு கொடுக்காமல் இருக்கையில் அவனுக்கு பிள்ளை இல்லாதிருக்கும் போது உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் இதை சுதந்திரமாக தருவேன் என்று அவனுக்கு வாக்கு தத்தம் பண்ணினார். அந்தபடி தேவன் அவனை நோக்கி, உன் சந்ததியார் அந்நிய தேசத்திலே சஞ்சரிப்பார்கள். அத்தேசத்தார் அவர்களை அடிமைகளாக்கி 400 வருஷம் துன்பப்படுத்துவார்கள். அவர்களை அடிமைப்படுத்தும் ஜனத்தையோ நான் ஆக்கினைக்குட்படுத்துவேன். அதற்கு பின்பு அவர்கள் புறப்பட்டு வந்து இவ்விடத்திலே எனக்கு ஆராதனை செய்வார்கள் என்றார். மேலும் விருத்த சேதன உடன்படிக்கையையும் அவனுக்கு ஏற்படுத்தினார். அந்தபடியே அவன் ஈசாக்கை பெற்றபோது 8ஆம் நாளிலே அவனை விருத்த சேதனம் பண்ணினான். ஈசாக்கு யாக்கோபையும் யாக்கோபு 12 கோத்திர பிதாக்களையும் பெற்றார்கள். அந்த கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படியாக விற்று போட்டார்கள். தேவனோ அவனோடே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களினின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையையும் ஞானத்தையும் அருளினார். அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்திற்கும் தன் வீடு அனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினான்.
பின்பு எகிப்து படிங்க ஆண்டி.
பின்பு எகிப்து, கானான் என்னும் தேசங்களில் எங்கும் பஞ்சமும் மிகுந்த வருத்தமும் உண்டாகி நம்முடைய பிதாக்களுக்கு ஆகாரம் கிடையாமற் போயிற்று. அப்பொழுது எகிப்திலே தானியம் உண்டென்று யாக்கோபு கேள்விப்பட்டு நம்முடைய பிதாக்களை முதலாம் தரம் அனுப்பினான். இரண்டாம் தரம் யோசேப்பு தன்னுடைய சகோதரருக்கு தன்னை தெரியப்படுத்தினான். யோசேப்புடைய வம்சமும் பார்வோனுக்கு தெரிய வந்தது. பின்பு யோசேப்பு தன்னுடைய தகப்பன் யாக்கோபும் தன்னுடைய இனத்தார் யாவருமாகிய 75 பேரை அழைக்க அனுப்பினான். அந்தபடி யாக்கோபு எகிப்துக்கு போனான். அவனும் நம்முடைய பிதாக்களும் மரித்து அங்கே இருந்து சீகேமுக்கு கொண்டு வரப்பட்டு ஆபிரகாம் சீகேமின் தகப்பனாகிய ஏமோருடைய சந்ததியாரிடத்தில் ரொக்க கிரயத்துக்கு வாங்கியிருந்த கல்லறையில் வைக்கப்பட்டார்கள். ஆபிரகாமுக்கு தேவன் ஆணையிட்டு அருளின வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்த போது யோசேப்பை அறியாத வேறொரு ராஜா தோன்றின காலம் அளவும் ஜனங்கள் எகிப்திலே பலுகி பெருகினார்கள். அவன் நம்முடைய ஜனங்களை வஞ்சனையாய் நடப்பித்து நம்முடைய பிதாக்களின் குழந்தைகள் உயிரோடு இராதபடிக்கு அவர்கள் அவைகளை வெளியே போட்டு விடும்படி செய்து அவர்களை உபத்திரவப்படுத்தினான். அக்காலத்திலே மோசே பிறந்து திவ்ய சௌந்தரியம் உள்ளவனாய் இருந்து 3 மாதம் அளவும் தன் தகப்பன் வீட்டிலே வளர்க்கப்பட்டான். ஆமென்.
அவன் வெளியே போட்டுவிடப்பட்டு பார்வோனுடைய குமாரத்தி அவனை எடுத்து தனக்கு பிள்ளையாய் வளர்த்தாள். மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அவனுக்கு 40 வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரைக் கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று. அப்பொழுது அவர்களில் ஒருவன் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை அவன் கண்டு அவனுக்கு துணை நின்று எகிப்தியனை வெட்டி துன்பப்படுத்தினவனுக்கு நியாயம் செய்தான். தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு இரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான். அவர்களோ அதை அறியவில்லை. மறுநாளிலே சண்டை பண்ணி கொண்டிருந்த 2 பேருக்கு அவன் எதிர்ப்பட்டு, மனுஷரே, நீங்கள் சகோதரராய் இருக்கிறீர்கள், ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்கிறதென்ன என்று அவர்களை சமாதானப்படுத்தும்படி பேசினான். பிறனுக்கு அநியாயம் செய்தவன் அவனை பிடித்து தள்ளி, எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தினவன் யார்? நேற்று நீ அந்த எகிப்தியனை கொன்றது போல என்னையும் கொன்று போட மனதாயிருக்கிறாயோ என்றான். இந்த வார்த்தையின் நிமித்தம் மோசே ஓடிப்போய் மீதியான் தேசத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அங்கே இருக்கும்போது அவனுக்கு 2 குமாரர்கள் பிறந்தார்கள். 40 வருஷம் சென்ற பின்பு சீனாய் மலையின் வனாந்திரத்திலே கர்த்தருடைய தூதனானவர் முட்செடி எரிகிற அக்கினி ஜுவாலையிலே அவனுக்கு தரிசனமானார்.
மோசே அந்த தரிசனத்தை கண்டு அதிசயப்பட்டு அதை உற்று பார்க்கும்படி சமீபித்து வருகையில், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் திருவுளம் பற்றின சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. அப்பொழுது மோசே நடுக்கமடைந்து உற்று பார்க்க துணியாமல் இருந்தான். பின்னும் கர்த்தர் அவனை நோக்கி, உன் பாதங்களில் இருக்கிற பாதரட்சியை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமியாய் இருக்கிறது. எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களை விடுவிக்கும்படி இறங்கினேன். ஆகையால் நீ வா, நான் உன்னை எகிப்துக்கு அனுப்புவேன் என்றார். உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசேயை தானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார். இவனே அவர்களை அங்கே இருந்து அழைத்து கொண்டு வந்த
வணங்கா கழுத்துள்ளவர்களே.
வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள்? நீதிபரருடைய வருகையை முன் அறிவித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்பொழுது நீங்கள் அவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகருமாய் இருக்கிறீர்கள். தேவதூதரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமல் போனீர்கள் என்றான். இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கம் அடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்துக் கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் எண்ணப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்கால். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கூட நம்ம ஒரு சில காரியங்களை இதுல நம்ம பார்க்கலாம். எவ்வளவு தூரத்துக்கு அப்படியே கனெக்ட் ஆகுது இல்ல? எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆயிடுச்சு. அப்படியே இந்த ஆதியாகமம் நம்ம 12, 13, 14 படித்ததும் இந்த அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரமுமே அப்படியே வந்து கனெக்ட் ஆகுறத நம்ம பார்க்கலாம். இதுல வந்து சில காரியங்கள், இந்த ஆபிரகாம் வந்து லோத்து வந்து ஆபிரகாமை விட்டு எதற்காக பிரிந்தார்ன்ற காரியத்தை இங்க நம்ம வந்து நல்லா பார்க்க முடியுது. எதற்காகனா அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்திருக்குது. மந்தை மேய்ப்பர்களுக்குள்ள வாக்குவாதம் வந்தது மாத்திரமல்ல, இந்த லோத்துவும் வாக்குவாதம் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் ஆபிரகாம் சொல்றாரு, ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், வேணாம்.
வாக்குவாதமே வேண்டாம், நம்ம சகோதரர் அப்படின்னு சொல்லிட்டு நீ வலதுபுறம் போனா நீ பிரிந்து போகலாம், நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம், நீ அதானே விரும்புற, பிரிஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்க போறியோ அதுக்கு அடுத்த திசையில நான் போறேன் பண்றாரு. அப்போ லோத்து வந்து மறுவார்த்தை எதுவுமே சொல்லல. அதுக்கு வந்து இல்ல நம்ம இது வந்து இப்ப இந்த சூழ்நிலைக்காகன்னு எதுவுமே அவர் வந்து பேசவே இல்லை. உடனே அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து, அந்த மாம்ச கண்களை ஏறெடுத்து பார்த்து, அந்த சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தின அந்த யோர்தான் பக்கத்துல இருக்க சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டான். அதுல பாத்தீங்கன்னா சமபூமின்னும் போது அதுதான் பயிர்கள்லாம் விளைவிக்கக்கூடிய ஏற்ற நிலம், சமபூமி, பிளைன்ஸ். மத்த இடம்லாம் கல்லும் கரடுமா இருக்கிற மேடும் பள்ளமுமான இடங்கள். அப்போ இவர் என்ன பண்றாரு, அந்த யோர்தான் ரிவர் ஓடுற அந்த முக்கியமான இடத்தின் அந்த சமபூமி பாதியெல்லாம் கிடையாதுங்க, முழுவதையுமே எடுத்துக்கிறாரு அவரு. அந்த 11ஆம் வசனத்துல போட்டிருக்கு, லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொள்கிறார். அண்ணா இதுல வந்து பாதி இருக்கட்டும், பாதி உங்களுக்கு இருக்கட்டும், மேய்ப்பர்கள் வந்து அந்த மேய்ச்சலுக்கான இடங்கள் வந்து அங்கதானே இருக்கும், அதுல மேய்ச்சிட்டு போட்டோம், பாதி பாதி இருக்கட்டும் அப்படிலாம் சொல்லல, முழுவதையுமே அவர் தெரிந்து கொள்கிறவரா இருக்கிறார். அப்படி போயிட்டு சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான். பாருங்களேன், லோத்து பலிபீடம் கட்டின மாதிரி எங்கேயுமே இல்ல, சோதோமுக்கு நேர கூடாரம் போட்டான் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ நம்ம கூடாரம் எதை நோக்கி இருக்கிறது? சோதோமை நோக்கி இருக்கிறதா? நம்ம குடும்பம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? இந்த உலகமாக்கிய சோதோம், இந்த எவ்வளோ மோசமான ஒரு உலகத்துக்குள்ள நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம பிள்ளைகளாகட்டும், நம்ம குடும்பம், நம்ம கணவன், நம்ம மனைவி, அவங்க சோதோமுக்கு நேர இருக்கிறார்களா? இந்த உலகத்தினுடைய காரியங்களை அவங்களை ஆளுகை செய்தா, மொபைல் ஆளுகை செய்தா, இல்ல தீய காரியங்களை ஆளுகை செய்தா, தீய நண்பர்கள் ஆளுகை செய்யறாங்களா அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியவர்களா இருக்கும். நம்ம வீடு எதை நோக்கி இருக்கிறதுன்னு. அதாவது கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமா இருக்கிறதுன்னு சொல்லி வேதம் சொல்லுது பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் இந்த கேட்டுக்கு போகிற வாசலான இந்த சோதோம் கொமோராவின் இடம் பாருங்களேன், அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குதுங்க, எவ்வளவு அழகா, அதாவது அது கர்த்தருடைய தோட்டத்தை போல இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோ செழிப்பா, அவ்வளோ அழகா. நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா சார் இவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கே, கடவுளுடைய ஆசீர்வாதம் தான் இது அப்படி சொல்லிட்டு உள்ள போவதுக்கு ஏதுவாக இருக்கிறது. அப்போ அழகா இருக்கிற எல்லாமே ஆபத்து உள்ள மறைந்திருக்கும். பிசாசு எப்பயுமே அப்படிதான் கொண்டு வருவான். ஆண்டவர் கூட அழகா இருக்க மனிதர்களை கூட சொல்றாரு இல்ல, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள்னு போட்டிருக்கு. சோ இந்த சௌந்தரியம்ன்ற விஷயம் வந்து எப்பயுமே ஏமாற்றக்கூடியதா இருக்கு. சோ அதனால சில விஷயங்கள், சில பிசினஸ் பண்ணும்போது சில நண்பர் சிலவரோட அந்த கூட்டு சேர்ந்தெல்லாம் பண்றாங்க பாருங்களேன், அதுல எல்லாம் ரொம்ப கவனமுடையவர்களாக நம்ம இருக்க வேண்டியதா இருக்கிறது. அப்போ லோத்து வந்து இங்க கூட 14ஆம் வசனம் பாருங்களேன், லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு. இங்க ஆபிரகாம் வந்து லோத்தை விட்டு போலங்க, லோத்து தான் பிரிகிறார். அப்ப ஆபிரகாமோட கர்த்தர் இருக்கிறாரு, கர்த்தரை விட்டு ஒரு பிரிந்து போன ஒரு இதுதான் அந்த ஒரு காரியம்தான். அப்போ லோத்துவை நம்ம சொல்றதுக்குள்ள அவங்க குடும்பத்தினர், அவங்க மனைவி பிள்ளைகள் வந்து சரியில்லை.
அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே, அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம் நீ வந்து என்ன பண்ண, உன் தம்பிக்கு வந்து, தம்பி கூட இல்ல அண்ணன் பையன், அப்போ நீ அந்த இது எல்லாத்தையும் விட்டு கொடுத்த, சூஸ் பண்ற ரைட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்த. நான் இப்ப சொல்றேன் பாரு, நான் சொல்றேன் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன். ஆமென். இதாங்க கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம். கர்த்தர் ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாருன்னா அது என்றைக்கும் இருக்கும். ஆனா இங்க லோத்து தெரிந்து கொண்ட இடம் அக்கினியினால் அவிந்து போனது. அவர் எவ்வளோ அந்த இடத்த ரசிச்சு ரசிச்சு போய் வாழ்ந்தாரு, எல்லாம் அழிந்து அக்கினிக்கிரையாக போச்சு. அதே மாதிரிதான் இந்த விரிவும் விசாலமான இந்த உலக வழி, இந்த உலக வாழ்க்கை, அது அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கு இந்த உலகம். இதெல்லாம் மண்ணோட மண்ணா போயிரும். நாமோ ஆபிரகாமை போல, கர்த்தாவே நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படி செய்யறேன்ப்பா. ஒருவேளை அந்த உலகத்தின் காரியங்களை நீங்க இழந்து போயிருக்கலாம், சொத்தை இழந்து போயிருக்கலாம், சில ஆசீர்வாதங்களை சில நன்மைகளை சரி போ அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க அப்படியே நம்ம இருந்து அப்படியே புடுங்கி சாப்பிடுவாங்க பாருங்க. அந்த மாதிரி காரிய நேரங்கள்ல சரி போட்டும், ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் எனக்கு நடத்துவார்னு சொல்லிட்டு ஒருவேளை சில காரியங்களை இழந்து போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து நம்மை கைவிடாத தேவனா இருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இங்க வா, நான் உனக்கு என்றென்றைக்கும் இருக்கும்படி ஒரு இதை தரேன், ஆசீர்வாதத்தை தரேன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அது ஆபிரகாமோட இடமா இருக்கு. ஆனா லோத்துவின் இடம் என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆனா அந்த நேரத்துல அதான் பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஒரு புத்திசாலி தெரிந்தெடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருந்தது. அதே மாதிரிதான் அந்த உலகத்தின் நிறைய காரியங்கள் வந்து புத்திசாலிகள் தெரிந்தெடுக்கிற விதமாக நம்மை வந்து சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் வாழவே தெரியல, உனக்கு வந்து டிசிஷன் எடுக்கவே தெரியல, உனக்கு ஒண்ணுமே தெரியல, நீ பைத்தியம் மாதிரி இருக்க, ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல வாழ்வதற்கு தகுதி இல்லாதவளா நீ இருக்கிற அப்படின்லாம் நிறைய பேருடைய அக்கினி அஸ்திரங்கள் நம்மளை வந்து பிசாசினுடைய அக்கினி அஸ்திரங்கள் பல மனிதர்கள் மூலமாக நம்ம தாக்குறதை நம்ம பார்க்கலாம். ஆனா என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆண்டவர் சொல்றார், நீ நடந்து திரி, நீ நட, உனக்கு எவ்வளவு வேணும் நடந்து திரி, அது எல்லாத்தையும் உனக்கு தருவேன், நீ கால் மிதிக்கிற தேசம் எல்லாம் உனக்கு தருவேன்றாரு. அப்போ இந்த ஆபிரகாம் நடந்து திரியும் போது எப்படி நடந்து திரிஞ்சிருப்பாரு? ஆண்டவரே இது எல்லாத்தையும் எனக்கு தருவேன்னு சொன்னீங்களே, நன்றி ஏசப்பா, அப்படித்தானே நடந்து திரிஞ்சிருப்பாரு. வேற என்னத்த சொல்லி நடக்க முடியும்? ஒரு காணி ஆட்சிக்கு ஒண்ணுமே கொடுக்கலன்னு அப்போஸ்தலர்ல வருது. ஒரு புடி மண்ணை கூட கொடுக்கலங்க. அந்த நேரத்திலேயே நீ நடந்து திரி, நீ நடக்கிற இடம்லாம் தருவேன். அப்போ நாமும் கூட இன்றைக்கு நமக்கு அநேக ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் கிடைக்காம இருக்கலாம். நாம நடந்து திரிய வேண்டும். எப்படி நடந்து திரியணும்? ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை மனதிலே சுமந்து கொண்டு நடந்து திரியணும். அந்த எரிகோ கோட்டையை சுத்தி வரும்போது கர்த்தரை துதித்து கொண்டே வந்தாங்க. அதை சுதந்திரிக்கணும். ஆனா ஒண்ணுமே நடக்கல. சுத்தி சுத்தி ஆண்டவரை துதித்து கொண்டே நடந்து வந்தாங்க. அதே போல கர்த்தரை துதித்து கொண்டே உங்க பிரச்சனையை சுத்தி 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 வாங்க. அந்த எரிகோ கோட்டை எப்படி அப்படியே வெடிச்சு செதறிச்சோ அதே போல நமக்கு முன்பாக இருக்கிற எல்லா காரியங்களும் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாகும்படியாக கர்த்தர் செய்வார். ஆமென். எவ்வளவு வேணுமோ அவ்வளவு நடந்து திரி அப்படின்னாரு. அதே மாதிரி கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை நம்பி ஒரு சின்ன ஒரு அடி கூட கையாட்சிக்கு இல்ல, ஆனாலும் நடந்து திரிந்தார். கர்த்தர் வந்து அது எல்லாத்தையும் கொடுத்தார். அங்கே இங்க பாருங்களேன், அதெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்பாகவே அங்கே கர்த்தருக்கு, அதாவது ஆபிரகாம் தன்னுடைய 18ஆம் வசனம், சாரி, ஆதியாகமம் 13:18 அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய் எப்ரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். உடனே போய் பலிபீடத்தை கட்டி ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சாரு. இன்னும் ஒரு புடி மண்ணு கூட கைக்கு வரல, ஆனாலும் கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த ஆபிரகாம்கிட்ட இருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய சகோதரனுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்ற விஷயம் இவர் காதுக்கு வருது பாருங்களேன். காதுக்கு வந்த உடனே தன்னோடு பிறந்த கைப்படிந்த அந்த 318 பேரையும் கூட்டிட்டு போய் அந்த 4 ராஜாக்களையும் 5 ராஜாக்களை ஜெயித்த அந்த 4 ராஜாக்களையும் இந்த 318 பேர் போய் அடிக்கிறான் பாருங்க. அவர்களோடு இருக்க அந்த ட்ரூப் எல்லாத்தையும் சேர்த்து இவங்க 318 பேர் காலி பண்றாங்க. அங்க எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாங்களோ நமக்கு தெரியாது. எல்லாத்தையும் அடிச்சு என்ன பண்றாங்க, கொண்டுட்டு வர்றாங்க. அந்த ராஜா அந்த இதெல்லாம் தர்றேன்றாரு. வேணாம் வேணாம், உன்னுடைய ஆசீர்வாதமே வேணும், ஒரு சரட்டை கூட தர்றாத, ஒரு சரட்டை கூட தந்து நான் ஆபிரகாமா பணக்காரனாக்குனேன், ஆனா ஆபிரகாம் இவ்வளவு தூரம் வசதியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு சோதோம் கொமோரா ராஜாவே நீ பெருமை பாராட்டுறதுக்கு நீ எனக்கு ஒண்ணுமே தர வேணாம், ஒரு சரட்டை கூட நீ தராத அப்படின்னு சொல்லிட்டு அவரு அதை ஒதுக்குகிறத பாக்குறோம். அந்த உலக பிரகாரமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஒதுக்குகிறத பார்க்கலாம். மற்றவங்க கூட நினைக்கலாம், என்ன இந்த ஆளு இப்படி ஒரு புத்தி இல்லாத தனமா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேயாசி மாதிரி, கேயாசி எலியாவை நினைச்சாரு பாத்தீங்களா. இவர் என்ன நாகமான் எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு வஸ்திரம், எவ்வளவு சாமா செட்டு, எவ்வளவு உச்சிதமான காரியங்கள் எல்லாம் இருக்கு, இதெல்லாத்தையும் இவர் வேணான்னு ஈஸியா சொல்றாரே இந்த மனுஷன் அப்படி கூட கூட இருக்கவங்களோ யாரோ நினைச்சிருக்கலாம். ஆனா ஆபிரகாமுக்கு தெரியும். அப்போ ஆபிரகாம் ஆவிக்குரிய டிசிஷன் தான் பாக்குறாரு, ஆவிக்குரிய கண்கள்ல தான் பாக்குறாரு. அந்த நம்ம போகிற வாழ்க்கை, அந்த குறுகலான வாழ்க்கையில தான் நம்ம போறோம்ல, அந்த வழியை தான் அவர் பார்க்கிறத நம்ம பார்க்கிறோம். சோ நம்முடைய பார்வையும் கூட ஆபிரகாமின் பார்வையை போல இருக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். ஆமென், ஹல்லேலூயா.
அதாவது 11வது அதிகாரத்துல வந்து ஆபிரகாம ஆண்டவர் அழைக்கும் பொழுது, ஆண்டவர் அழைக்கும் போது ஆபிரகாம் அழைக்கிறாரு. ஆனா ஆபிரகாமுடைய அப்பா தேராகு, அதுக்கு லோத்து, அப்புறம் சாராய், 3 பேரும் வர்றாங்க கூட. ஆனா ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது அவர் கர்த்தருடைய அழைப்பின்படி அழைக்கும் பொழுது அவங்க மத்தியில தேவையில்லாத உறவுகளை கட் பண்ணுவாரு. அதுக்கு உதாரணமா தேராகு ஆரான்ல மறிச்சிடுறாங்க. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா லோத்து அந்த சொத்துக்களை நிறைய சவதரித்த உடனே அவர் என்ன பண்றாரு, அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்து அந்த உறவுகளையும் அவர் தள்ளிவிட்ட பிறகுதான் ஆபிரகாம அவர் ஆசீர்வதிக்கிறார். எப்படின்னா, எம் மட்டுமோ அம்மட்டும் அலைந்து திரி, நான் உனக்கு எல்லா தேசத்தையும் தருவேன். அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மளை அழைக்கும் பொழுது தேவையற்ற உறவுகளை அதை நெக்லெக்ட் பண்ணிடணும், அதை கட் பண்ணி விட்டுறணும். அப்படி கட் பண்ணும் போதுதான் அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பரிபூர்ணமாய் பெற முடியும் அப்படின்றதுக்கு இந்த ஒரு உதாரணம். ஆமென்.
ஆமென், ஆமென். அழகா சொன்னீங்க சிஸ்டர், thank you.